அப்படிலாம் சொன்னவங்க குழந்தை பாக்கியம் அப்படின்னு ஒரு ஹெட்டிங்கை போட்டு ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் சிகிச்சைகள் பல செய்தும் குழந்தை பாக்கியம் கிட்டாத கணவன் மனைவியர் ஹாஜி டாக்டர் ஒரு ஆளை போட்டு அவர்களை நேரில் சந்தித்து நல்ல ஆலோசனைகளையும் மருந்துகளும் பெறலாம். அதாவது குழந்தை பாக்கியம் கிட்டாத கணவனும் இவர்கிட்ட போனால் குழந்தை கிடைச்சிருமா? இப்போ இது வந்து ஷிர்கா இல்லையா? இப்போ இதெல்லாம் யார் சொன்னாங்களா சொன்னோம்? அதனால தான் அவங்க சொல்கிறாங்க ஷிர்கை பல வகையில் அவங்க சொல்கிறாங்க. அதே போல் பாருங்க, இன்னும் பல ஷிர்கு அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க விளம்பரம் கொடுக்குறாங்க அவங்க உணர்வு பத்திரிகையில், இரத்த தானம் செய்வீர் மனித உயிர் காப்பீர். மனித உயிரை காக்கிறது யாரு? அல்லாவா மனுஷனா? இப்போ பாருங்க எப்படி கேள்வியெல்லாம் திரும்புதுங்கிறத அந்த இளைஞர்கள் யோசிக்கிறாங்க. பார்த்தீங்களா, ஆமதிக்கிறாங்க. இப்போ அதனால அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. இப்போ இறைவனுக்கு மட்டும் அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. இறைவனுக்கு மட்டும் இருக்கிற தன்மைகளை மனிதனுக்கு கொடுப்பது யார்? யார் இப்ப ஷிர்கு பண்றாங்க? உயிர் காப்பது இறைவன் இருக்க மனிதர்கள்ட்ட போய் நீங்க உயிரை காடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த உதவி தேடுவது ஷிர்கா இல்லையா? ஒரு ஆள் குழந்தை பாக்கியமே இல்லாவிட்டா நான் குழந்தை தர்றேன் அப்படிங்கிறாரு, அதுக்கு விளம்பரம் போடுறாங்க, இது ஷிர்கா இல்லையா? இதுல நம்முடைய கேள்வி, நம்ம சொல்லிட்டாங்க இறைவனை தவிர வேறு யாருக்கும் எந்த சக்தியும் இல்லைன்ட்டோம், தெளிவா இருக்கிறோம் அதுல. அதே போல பாருங்க, நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சில தகுதியில் இருக்கிறா சொன்னோம். இப்போ சொல்றாங்க இருக்கு, நாங்களும் ஒப்புக்கொள்றோம், வித்தியாசம் இருக்குது. அப்போ முன்னாலே ஏன் சொன்னீங்க அந்த வித்தியாசம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு ஏன் சொல்றீங்க? இப்போ ஒரு குறிப்பிட்ட எதில் இருந்தால் தெரியும், தொலைவில் இருந்தால் தெரியுமா? இது அல்லாஹ்க்கு உள்ளதில், இது அல்லாஹ்க்கு இருக்கிற மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னீங்களே. இப்போ நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தாங்கிற இடத்துல யுத்தம் நடத்தப்பட்ட போது ஒவ்வொரு சஹாபியும் ஷஹீதான போது மதீனாவில் இருந்துக்கிட்டே சொன்னாங்களே, ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு இப்போ ஷஹீத் ஆயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றாங்க ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீத் ஆயிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து சொல்றாங்க அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீத் ஆயிட்டாங்க. இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து சொல்றாங்க ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு தலைமை ஏற்று வெற்றி வாங்கி சூடுறாங்க. இது எல்லாம் புகாரில் இருக்குங்க. மூத்தாங்கிற இடம் வந்து சிரியா நாடு, அரபில ஷாம்னு சொல்லுவாங்க. அங்கே நடுபெற யுத்தத்தை நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருந்துகிட்டே பார்க்கறான்னு சொன்னா இப்ப நம்மனால முடியாது அவங்களுக்கு இருக்குது, அப்ப அல்லாஹ் கொடுத்துருக்காங்கிறோம். உடனே அது இதுக்கு ஒரு எல்லை கேட்டீங்களா, இப்ப எல்லையும் தாண்டி போதா இல்லையா? அதுக்காக நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு இருக்கிற பண்பை தனக்கு இருக்கிறதா கூறிட்டாங்களா? இல்லை இல்லை, அல்லாஹ் வேறு, நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு தானே. ஆனா நம்மளால் முடியாத செய்யறாங்கல்ல. எத்தனை பேர் என்பதல்ல, இறைவனுடைய படைப்புக்கு.